குழந்தைகள் சரளமாக பொய் பேசுபவர்களாக வளர்கிறார்கள். அதற்குரிய அறிகுறிகள்: பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாத போதும் பொய் சொல்வார்கள். அந்த பொய் அவர்களுக்கு உதவாது, அர்த்தமுள்ளதாக இல்லாமல் இருந்தாலும் தொடர்ந்து பொய் சொல்வார்கள். ஒவ்வொரு முறையும் ஒரு புதுவிதமான வித்தியாசமான கதைகள் சொல்வார்கள். அப்படியென்றால் பொய்யை சரளமாக கூறுவார்கள். சொல்லும் பொய்கள் பெரும்பாலும் மிக பெரியதாகவோ கற்பனையாகவோ மிகைப்படுத்தப்பட்டதாகவோ இருக்கும். தெளிவாக உண்மையல்லாத விஷயங்களை பேசுவார்கள். பொய் சொன்ன பிறகு வருத்தப்படவில்லை. பொய் என்று பெற்றோர்கள் கண்டுபிடித்த பின்பும் அதற்கு வருத்தப்படவோ மன்னிப்பு கேட்கவோ இல்லை என்றால் அவர்கள் பொய் சொல்வதை தொடர்வார்கள். தற்காத்து கொள்ள கோபப்பட்டு வேறு பேச்சை தொடங்குவார்கள். மற்றவர்களை குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். பாராட்டு பெறுவதற்காக பொய்களை கூறி நம்மை ஈர்ப்பார்கள். இந்த பொய்யால் மற்ற குழந்தைகளுடன் விளையாட விரும்ப மாட்டார்கள். ஆரம்பத்தில் பிரச்சனைகளை சமாளிக்க பொய் சொல்லி அதுவே வழக்கமாகிவிடும்.